Hello viewers, welcome back to Maazz Tamil View. இன்றைக்கி நாம் எல்லோருக்குமே டெய்லி லைஃப்பில் ஒரு இன்விசிபிள் வில்லனாக இருக்கிற ஒரு விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். அதுதான் ஸ்ட்ரெஸ். தமிழில் சொன்னால் மன அழுத்தம். சின்னவங்களிருந்து தொடங்கி பெரியவங்க வர எல்லாரும் ஃபேஸ் பண்ணுற ஒரே ஒரு விஷயம் தான் இந்த ஸ்ட்ரெஸ். இது நம்ம உடலை, மனசை, உறவுகளை, உழைப்பை எல்லாத்தையும் எப்படி சைலண்டாக டிஸ்ட்ராய் பண்ணுதுன்னு உங்களுக்கு தெரியுமா? இப்போ நம்ம அந்த விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். நம்மளோட ஸ்டைலில் இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ், எக்ஸாம்பிள்ஸ், ஈஸி எக்ஸ்பிளனேஷனோட இதை நாங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். இதில் நம்ம வாழ்க்கைக்கு தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கொள்ளலாம். அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சரி, முதல்ல ஸ்ட்ரெஸ்னா என்னன்னு லேசாக சொல்கிறேன். உங்கள் எக்ஸாம் ரிசல்ட் வந்துடுச்சு, அப்படி இல்லைன்னா ஆஃபீஸில் பஸ் உங்களை போட்டு வருத்துறாரு, டெட்லைன் கடைசி நாளாக இருக்குது. இந்த சந்தர்ப்பத்துலலாம் நமக்கு என்ன ஃபீல் ஆகும்? நம்ம ஹார்ட் பீட் வேகமாக துடிக்கும். இந்த மாதிரி ப்ரெஷர் சுச்சுவேஷன்ஸ்க்கு நம்ம பாடி ரெடியாக இருக்கிறதுக்கு பேர் தான் ஸ்ட்ரெஸ் ரெஸ்பான்ஸ். இது பாடியோட டிஃபென்ஸ் மெக்கானிசம் மாதிரி, ஃபைட் ஓ ஃபைட் ரெஸ்பான்ஸ். அதாவது எதிரில் நிற்கிற பிரச்சனையை முடிக்கணுமா இல்லைன்னா தப்பிக்கணுமா. இதுக்காக நம்ம பிரெயினில் உள்ள எமிக்டலான்ற ஒரு சின்ன ஆல்மண்ட் ஷேப் ஏரியா வேலை செய்யும். அது உயிர் பாதுகாப்பு முக்கியம்னு டேஞ்சர் சிக்னல் அனுப்பிக்கிட்டே இருக்கும். அந்த சந்தர்ப்பத்தில் ஹைப்போதாலமஸ்னு சொல்லப்படுற பிரெயினோட ஒரு பகுதி ஹார்மோன்ஸை ரிலீஸ் பண்ண சொல்லுமாம். அப்படி ரிலீஸ் ஆகும் ஹார்மோன்ஸ்லேருந்து தான் heart beat fast, blood pressure, muscles tight, eye வைடாக ஓப்பன் ஆகுறது, இது எல்லாம் நடக்க தொடங்கும். இப்படி வர சிம்டம்ஸ் எல்லாம் ஷார்ட் டைமுக்கு தான் இருக்கும். ஆனால் ஃப்ரீக்வெண்ட்டாக அது வர தொடங்கிச்சுன்னா க்ரானிக் ஸ்ட்ரெஸ்ஸாக மாறிடும். அதுவே பெரிய பிரச்சனையாக மாறும். க்ரானிக் ஸ்ட்ரெஸ்னால் நீண்ட காலத்துக்கு நீடிக்கிற ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இது மாறும்னு சொல்லப்படுது. இப்போ க்ரானிக் ஸ்ட்ரெஸ் பாடியில் என்னென்ன பண்ணுதுன்னு டீட்டெயில்ஸாக பார்ப்போம். இப்போ சொல்ல போகிற விஷயங்களை வச்சு நீங்கள் இந்த க்ரானிக் ஸ்ட்ரெஸ்ஸால் பாதிக்கப்பட்டிருக்கீங்களா இல்லையான்னு செக் பண்ணிக்கோங்க. முதலாவது விஷயம் headache and migraines. Daily tension காரணமாக மசில்ஸ் டைட்னிங் ஆகுது. இதால் எப்பயுமே தலையோட முன்பகுதியிலையும் பின்பகுதியிலையும் அடிக்கடி பெயின் வர தொடங்கும். ரெண்டாவது நெக் அண்ட் ஷோல்டர் பெயின். ஸ்ட்ரெஸ்ல எல்லாருக்குமே ஷோல்டரில் பெயின் வர ஸ்டார்ட் ஆகும். இதுக்கு ரீசன் என்னன்னா ஸ்ட்ரெஸ்ஸால மசில்ஸ் பெர்மனன்ட்லி டைட் ஆகுறதால. மூணாவது ஹார்ட் ப்ராப்ளம்ஸ். கார்டிசல்னு சொல்லக்கூடிய ஹார்மோன் அதிகமாக ரிலீஸ் ஆகுறதால பிளட் ப்ரெஷரை பெர்மனன்ட்லி ஹையாகவே வச்சுக்கிட்டு இருக்கும். இதனால் ஹார்ட் அட்டாக் ரிஸ்க் வர்றது கூட ரொம்ப அதிகமாக இருக்கும். நெக்ஸ்ட், இம்யூன் சிஸ்டம் வீக்னஸாக தொடங்கும். ஸ்ட்ரெஸ்ல இருந்தால் ஒயிட் பிளட் செல்ஸ் கம்மியாகிக்கிட்டே இருக்கும். அதனால ஈஸியாக எங்களுக்கு கோல்ட், ஃப்ளூ, அலர்ஜி இதெல்லாம் வர தொடங்கும். ஸ்டொமக் ப்ராப்ளம்ஸ். சில பேருக்கு எசிடிட்டி, கேஸ்ட்ரிக், ஐபிஎஸ் இதெல்லாம் வரதுக்கு காரணமாக இருக்கிறதும் ஸ்ட்ரெஸ் தான். அடுத்து Weight changes. சில பேர் ஸ்ட்ரெஸ்ல ஓவர் ஈட்டிங் பண்றதால அவங்களோட வெயிட் கூடிக்கிட்டே போகும். சில பேருக்கு லாஸ் ஆஃப் எபிடேட்னால வெயிட் லாஸ் ஆகிக்கிட்டே போகும். And last one, sleep problems. இது காமனான சிம்டம்ஸ். என்ன ஆச்சு, என்ன பண்ணணும், இதை போல ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான தாட்ஸ் மைண்டுக்கு வந்து கொண்டிருக்கிறதால அவங்களுக்கு தூக்கமின்மையும் ஏற்படுமாம். இப்ப சொன்னதெல்லாம் இந்த ஸ்ட்ரெஸ்ஸால நம்ம பாடியில நடக்கிற சேஞ்சஸ் தான். அதே மாதிரி நம்ம மைண்டுக்கும் சில சேஞ்சஸ் நடக்குது ஸ்ட்ரெஸ்ஸால. நம்ம உடம்பை விட நம்ம மனசு தான் இந்த ஸ்ட்ரெஸ்ஸால அதிகமாக டேமேஜ் ஆகுது. முதலாவது ஆங்ஸைட்டி. ஸ்ட்ரெஸ் ஆகுறதால தொடர்ந்து பயம், கவலைன்னு வந்துக்கிட்டே இருக்கும். இதனால நம்ம மைண்ட் கண்டினியூஸ்லி ஓவர்லோடட் ஆகிக்கிட்டே இருக்கும். அடுத்ததாவது டிப்ரெஷன். மோட்டிவேஷன், ஹாப்பினஸ், எனர்ஜி எல்லாமே மிஸ் ஆக தொடங்கிட்டே போகும். எல்லாத்துக்கும் வேணாம்னே தோணிக்கிட்டே இருக்கும். இது ஸ்ட்ரெஸ்ஸால வர டிப்ரெஷனாக இருக்கு. அதுக்கப்புறமா forgetfulness and poor focus. Stress hormones பிரெயினில் உள்ள மெமரி சென்டரை எஃபெக்ட் பண்ணுது. அதனால தான் நினைவுபடுத்த முடியாமல் போகிறது, கன்சன்ட்ரேஷன் கெட்டு போவதெல்லாம் நடக்கிறது. Next, mood swings and anger issues. சில பேர் இந்த ஸ்ட்ரெஸ்ஸால இரிட்டபிளாகவும் ஷார்ட் டெம்பராகவும் மாறுறாங்க. நல்லா இருந்தவங்க கூட இந்த ஸ்ட்ரெஸ்னால ஆர்கியூ பண்ண தொடங்குவாங்க. சரி, இவ்வளோ நெகட்டிவாக ஸ்ட்ரெஸ் நம்மளை பாதிக்குதுன்னா அதை தடுக்க நாம என்ன செய்யலாம்? நம்ம கையில் இருக்கிற சிம்பிள் பட் பவர்ஃபுல் ரெமெடிஸை தான் நான் சொல்ல போகிறேன். டெய்லி வாக் பண்ணுறதோ இல்லைன்னா யோகா பண்ணுறதோ, ஒரு நாளில் 30 நிமிஷத்துக்கு மேலே வாக்காக இருந்தாலும் சரி யோகாவாக இருந்தாலும் சரி பண்ணுங்க. அது பண்ணுறதால உங்களோட ஹெப்பி ஹார்மோன்ஸ் ரிலீஸ் ஆகும். அதுக்கப்புறமா டீப் ப்ரீத்திங். ஒரு நாளில் 5 மினிட்ஸுக்கு சரி இன்ஹேல், ஹோல்ட், எக்ஸ்ஹேல் பண்ணால் உங்கள் மைண்ட் காமாக ஃபீல் ஆகும். ஹெல்த்தி டயட். நாம் எவ்வளோக்கு எவ்வளோ ஹெல்த்தியான வெஜ்ஜீஸ், ஃப்ரூட்ஸ், நட்ஸ் இதெல்லாம் எடுத்துக்கொள்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம பாடி ஹெல்த்தியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஜங்க் ஃபுட்டை நாம் ரெடியூஸ் பண்ணணும். And next, proper sleep routine. Early to bed, early to rise. இப்படி நேரத்துக்கு தூங்கி எழும்பி வாரதால இதுவும் நம்ம ஹார்மோன்ஸை பேலன்ஸ் பண்ணும். அதுக்கப்புறமா டைம் மேனேஜ்மெண்ட். ஒவ்வொரு நாளுமுள்ள வேலைகளை ப்ராப்பராக பிளான் பண்ணி செஞ்சோம்னா நம்மளுக்கு எப்பயுமே டென்ஷன் வராது. அப்படி செய்கிறதாலே நம்ம ஸ்ட்ரெஸ் வராமல் தடுக்கலாம். Hobbies and relaxations. Music, drawing, gardening இது மாதிரி மைண்டை ரிலாக்ஸ் பண்ணக்கூடிய உங்கள் ஹாபீஸையும் செய்யலாம். And last one, professional help. Therapist, counsellor இவங்களை அப்ரோச் பண்ண முடியும். ஸோ காய்ஸ், ஸ்ட்ரெஸ் வந்து போகும். ஆனால் அதை நம்ம வாழ்க்கை முழுக்க கேரி பண்ணிட்டு போனால் தான் அது நம்மளுக்கு பிரச்சனையாக மாறும். நம்ம உடம்பு, மனசு, உறவு இதெல்லாம் நல்லா இருக்கணும்னா நம்ம நம்மளை கேர் பண்ணிக்கொள்ளணும். செல்ஃப் கேர் ரொம்ப முக்கியம். சின்ன சின்ன பாசிட்டிவ் ஹேபிட்ஸ் கூட நம்ம வாழ்க்கையை பீஸ்ஃபுல்லாக மாற்றும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் அடுத்து நான் உங்களை சந்திக்கிறேன்.